தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். தேவமாதாவின் வணக்க மாதம் மே 28. தேவ மாதாவை கண்டு பாவித்தலின் பேரில் தேவ மாதாவை கண்டு பாவிக்கிறது என்பது மிகவும் பிரியமான காரியம். தேவ மாதாவினுடைய சுகிர்த புண்ணியங்களை கண்டு பாவிக்கிறது. அந்த பரம நாயகியை குறித்து செய்யக்கூடியவைகளை உத்தமமான சுகிர்த பணிவிடையாகும். உங்களுடைய இச்சைகளை நீங்கள் அடக்காமல் சந்தோஷமான மனமோடு பாவ சேற்றில் அமைந்திருக்கும் பொழுது நீங்கள் இந்த பரிசுத்த கன்னிகை நோக்கி ஜெபிக்கிற ஜெபங்களும் வழக்கமாய் செய்கிற கிரிகைகளும், ஆனால் பாவத்தில் விழுந்தால் அதை விட்டுவிடும்படிக்கு நீங்கள் பிரயாசப்பட்டு அன்னையை பின்பற்றி உறுதியாய் நடக்க முயற்சி செய்தால் அன்னைக்கு பிரியப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். உங்களுடைய வேண்டுதல், ஸ்துதி, வணக்கம் முதலான கிரிகைகளை பிரியத்தோடு ஏற்றுக்கொள்வார்கள். தேவ மாதாவை கண்டு பாவிக்கிறது மகிமை உண்டாக்குகிற காரியம். தாங்கள் பெற்ற பிள்ளையினுடைய மேன்மையான நடத்தையினாலும் சுகிர்த புண்ணியங்களால் உம் தந்தை தாய்க்கு மகிமை வருகிறது அல்லவோ? இப்படி இருக்கும் பொழுது தேவ மாதாவின் ஞான பிள்ளைகள் நல்ல மாதிரிகளை கண்டு பாவிக்க அதிக சுறுசுறுப்போடு பிரயாசப்படுகிற பொழுது இந்த பரம நாயகிக்கு எத்தகைய மகிமை உண்டாகும். தேவ மாதாவை தங்களுடைய தாயாகவும் ஆண்டவளாகவும் ராக்கினியாகவும் வைத்து கொண்டாடி வருகிறவர்கள் எல்லாரும் இவ்வாறு அன்னையுடைய உத்தம மாதிரியை பின்பற்ற முயற்சிப்பார்களாகில் அன்னையுடைய மகத்துவத்தை பாராட்டி எல்லாரும் பணிவிடைக்காரர் போல செவிப்பார்கள். இத்தகைய மகிமை இவ்வுலகில் துலங்கி மோட்ச பேரின்ப ராஜ்யத்தில் கூட கொண்டாடப்படும். அந்த பரிசுத்த கன்னிகை தம்மை சிநேகித்து வணங்கி தம்முடைய புண்ணியங்களை கண்டு பாவித்து தம்முடைய உதவியை கொண்டு இரட்சணியமடையும் ஆத்துமாங்களை மோட்சத்தில் அதிசயிக்க பண்ணும் பொழுது மோட்சவாசிகள் எல்லாரும் வாழ்த்தி புகழ்ந்து ஸ்துதிப்பார்கள். நாமும் சகல புண்ணியங்களுக்கும் உத்தமமான மாதிரிகையாய் இருக்கிற பரிசுத்த மாதாவை எக்காலத்திலும் கண்டு பாவிக்க கடவோம். தேவ மாதாவை கண்டு பாவிக்கிறது நமக்கு மிகவும் பயனுள்ள காரியம். தேவ மாதாவை நல்ல முறையில் கண்டு பாவிக்கிறது நமக்கு மிகவும் பயனுள்ள காரியமாகும். சகல புண்ணியங்களும் உத்தம மேரையாக இருந்த பரிசுத்த கன்னிகை இடத்தில் விளங்குபவை கண்டு பாவிப்போமாகில் அதனால் எல்லா நன்மையுடையத்தான சர்வேஸ்வரனுக்கு பிரியப்படுவோம் என்பதற்கு சந்தேகமில்லை. நற்குணமுள்ள பிள்ளையானவன் தன் தாய்க்கு சந்தோஷம் வரும்படியாய் நற்கிரிகைகளை செய்கிறது போல தேவ மாதாவினிடத்தில் பக்தி உலனின் புண்ணியமானது இந்த பரம நாயகிக்கு பிரியமாயிருக்கிறது என்று அறிந்து அதை முழு மனதோடு செய்து கொண்டு வருவான். மோட்ச ராக்கினியம் என்றால் தான் நேசித்து ரட்சணத்திற்கு சேர்க்க விரும்புகிற தம்முடைய பிள்ளைகளை கைவிடாமல் அவர்களை உறுதிப்படுத்தி புண்ணிய வாழ்வில் நடப்பித்து அவர்கள் தங்களுடைய எதிரிகளை வென்று அவர்கள் இரட்சணத்திற்கு சேர்மளவும் அவர்களை ஆதரித்து காப்பாற்றி கொண்டு வருவார்கள். இரட்சணியமடைவதற்கு உங்களுக்கு விருப்பம் உண்டானால் இதுவே நல்ல எளிதான வழியாகும். ஜெபம். மோட்சவாசிகளின் ராக்கினியே, நீர் எங்களுக்கு மாதிரியாய் காண்பித்த சுகிர்த புண்ணியங்களை நான் பார்க்கும் பொழுது மிகுந்த சந்தோஷத்தினால் அகமகிழ்கிறேன். உம்முடைய கிரிகைகளும் நடக்கைகளும் எவ்வளவுக்கு ஆராய்ந்து பார்க்கிறேனோ அவ்வளவுக்கு உமது திருமைந்த நீங்களாக மற்றவர்களிலும் நீர் உத்தமமான மாதிரியாய் இருக்கிறீர் என்று கண்டுகொள்கிறேன். பரிசுத்த கன்னியே, நீர் அடைந்த உன்னத சாப சங்கோகத்தை நான் அடைய முடியாது என்பது நிச்சயம். ஆகிலும் என் பலவீனத்தால் முடிந்த அளவு அதில் அபிவிருத்தி அடைய உழைத்து பிரயாசப்படுவேன். உமக்கு மிகவும் பிரியமுள்ள புண்ணியங்களான மனத்தாழ்ச்சியும் கீழ்ப்படிதலும் தேவ சிநேகமும் அருந்தவமும் எல்லௌதீக காரியங்களில் மட்டில் வெறுப்பும் அடைவதற்கு எனக்கு உதவி அருள்வீர் என்று நம்பிக்கையாயிருக்கிறேன். என் அன்புள்ள தாயே, உம்முடைய புண்ணியங்களை நான் கண்டு பாவிக்கிற உமக்கு மிகவும் பிரியமாயிருக்கிறதை அறிந்து இன்று முதல் அதன் மேல் அதிக கவனமாயிருப்பேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: சகல மோட்சவாசிகளுக்கும் ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 28ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: இந்த மாத முடிவில் செய்ய வேண்டியவை பாவ சங்கீர்த்தனத்திற்கு தயார் செய்கிறது. புதுமை. 250 வருஷங்களுக்கு முன் தேவ மாதாவின் மீது அதிக பக்தி வைத்த பெர்னாந்து என்னும் ஒரு குருவானவர் வாழ்ந்து வந்தார். அவர் உயர்ந்த வம்சத்தில் பிறந்தவராய் இருந்த போதிலும் இயேசு கிறிஸ்துனாருடைய எளிமைத்தனத்தை பின்பற்ற விரும்பி உலக வாழ்வை உதறி தள்ளி தம்மை எளிமையான குரு என்று அழைக்கச் சொன்னார். அவர் புனித பெர்னாந்து இயற்றிய ஜெபத்தை அச்சிட்டு மக்களிடத்திலே ஏராளமாக பரப்பியது. அந்த ஜெபத்தை கொண்டு மூர்க்க பாவிகளான அநேகரை அற்புதமாய் மனம் திரும்பினார். ஓர் நாள் மரண தண்டனை அளிக்கப்பட்ட ஒரு மனிதன் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் சிறைச்சாலையில் கிடக்கிறான் என்று சொன்னார்கள். உடனே அவர் அவனிடத்தில் வந்து அவனுக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லி மிகுந்த அன்புடன் வேண்டிய நியாயங்களையும் எடுத்துக்காட்டி அவனை மனம் திரும்ப பிரயாசப்பட்டாலும் அந்த பாதகன் ஓர் மறுமொழியும் சொல்லாதிருந்தான். அப்போது குருவானவர் தன்னோடு சேர்ந்து ஒரு சிறு ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொல்ல அவன் கோபித்து உடனே தடுத்தான். அதை கண்டு குருவானவர் அவன் சொல்லும்படி ஜெபத்தை சத்தமாய் சொல்ல தொடங்கினார். ஆனால் அந்த பாதகன் பல்லை கடித்து பேசாமல் இருந்தான். அப்போது குருவானவர் கோபமடைந்து இந்த ஜெபத்தினுடைய ஒரு பிரதியை அவன் வாயிலை வைத்து, அதை சொல்ல மாட்டேன் என்கிறாயே, கொஞ்சமாவது அதை சாப்பிடு என்றார். அந்த பாதகன் விலங்கோடு இருந்ததால் குருவானவர் சொன்னதை தடுக்க முடியாதவனாய் முழங்காலில் இருந்து குருவானவரும் இவனும் இஜெபத்தை சொல்ல தொடங்கியவுடனே அந்த பாதகன் புது மனிதனாகி திரளான கண்ணீர் விட்டு தான் செய்த பாவங்களுக்கு மனஸ்தாபப்பட்டு அழுது பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்றான். குருவானவர் இதை பார்த்து, தம்பி, தேவமாதாவின் கிருபையால் இரட்சணியம் அடைவாய் என்றார். பின்பு அவன் துர்நடக்கை அனைத்தையும் குருவானவரிடம் வெளிப்படுத்தின பிறகு அவன் தன் பாவங்களுக்கு பட்ட மனஸ்தாபம் மிகுதியானால் சர்வேசன் தனக்கு காண்பித்த இரக்கத்துக்கு அவன் பட்ட சந்தோஷத்தினால் மூர்ச்சையாய் விழுந்து மரித்தான். வேறொரு நாள் மேற்சொல்லிய குருவானவர் மரண தண்டனை அளிக்கப்பட்ட ஒரு மனிதனை கொலை பலகலத்துக்கு கொண்டு செல்வதை கேள்விப்பட்டு உடனே அவனை பின்தொடர்ந்து ஓடி வந்து சேர்ந்தார். அந்த பாதகன் அப்பொழுது கூட சொல்லத்தகாத தேவ துஷணத்தை சொல்லி கொண்டிருந்தான். அநேகர் அவனுக்கு புத்தி சொல்லி இருந்தாலும் ஒன்றையும் அவன் கேட்கவில்லை. அவனை கழுமரத்தில் ஏற்றினார்கள். அங்கேயும் குருவானவர் ஏறி பாதகனுக்கு நற்புத்திகளை சொல்லும் பொழுது அவன் அவரை பலத்த உதையால் கீழே விழ உதைத்தான். குருவானவர் கீழே விழுந்து காயப்பட்ட போதிலும் உடனே முழங்காலில் இருந்த பலத்த சத்தத்தோடு புனித பெர்னாந்து ஜெபத்தை வேண்டிக் கொண்டதுடன் அந்த பாதகன் மனம் திரும்பி அழுது அதிக மனஸ்தாபோடு தான் செய்த பாவமெல்லாம் உடனே குருவானவரிடத்தில் வெளிப்படுத்தி தக்க ஆயத்தோடு மரித்தான். கிறிஸ்தவர்களே, தினந்தோறும் பக்தியோடு புனித பெர்னாந்து செய்த மிகவும் இரக்கமுள்ள தாயே என்ற ஜெபத்தை வேண்டிக் கொள்வீர்களானால் அதன் ஞான பலன்களை அடைவீர்கள் என்பது நிச்சயம். இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.